கிரிண்டர் மற்றும் ஃப்ரெண்ட் ஆப் மூலம் இளைஞர்களை ஆசை வார்த்தை கூறி தனியாக அழைத்து பணத்தை கறக்கும் மோசடி ஆசாமிகளின் அட்டகாசம் நாளுக்கு நாள் அதிகரித்தே வருகிறது. காணல் நீரை நம்பி கண்ணீர் விட்டு அழும் இளைஞர்களின் சோக நிலைமையை பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில்.
முன்பின் தெரியாத நபர்களை நண்பர்களாகவும் காதலியாகவும் சேர்த்துக் கொள்வதற்கு இளைஞர்கள் ஏகத்துக்கும் அதிகமான செயலிகளை தரவிறக்கம் செய்து வருகின்றனர். அவ்வாறு கண்ட அப்ளிகேஷன்களின் மூலம் இளைஞர்களிடம் நயமாக பேசி வஞ்சம் தீர்க்கும் கும்பல்தான் இது. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலை அடுத்து புன்னை நகர் பகுதியைச் சேர்ந்தவர் ஆண்ட்ரோ ததேயு மீசல். இவர் தனது நண்பர்கள் சூர்யா, அஜய் ஆகியோருடன் சேர்ந்து குறுக்கு வழியில் பணம் பறிக்கும் திட்டத்தில் இறங்கினார். இதற்காக தன்பாலின ஈர்ப்பாளர்கள் பயன்படுத்தும் கிரிண்டர் செயலி மூலம் இளைஞர்களை வலைவிரித்து பிடித்தனர். ஆசை வார்த்தைகளை கூறி தனிமையான பகுதிக்கு அழைத்து செல்லும் இந்த 3 பேர் கொண்ட கும்பல் செல்போன், பணம், நகை உள்ளிட்டவற்றை அபகரித்து வந்தனர். இதேபோல் திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி அருகே சின்னம்மாப்பேட்டையை சேர்ந்த ரகுமான், கார்த்திகேயன், கௌதம், டெல்லி கணேஷ் மற்றும் ஷாம் ஆகிய 5 பேரும் சேர்ந்து பிரபலமாக உள்ள ஃப்ரெண்ட் ஆப்பில் பெண்கள் போல் கணக்கு தொடங்கினர். இளைஞர்களின் கணக்குகளை தேடி சொடுக்கும் இவர்கள் காதலிப்பது போல பேசி ஒரு கட்டத்தில் ஜிபே, போன்பே மூலம் 5000 முதல் 50,000 ரூபாய் வரை பணத்தை கறந்துள்ளனர். மேலும் தனியாக சந்திக்கலாம் என்றும் கூறி நகை பணத்தையும் அபை செய்தனர். நாகர்கோவில் மற்றும் திருத்தணி பகுதியில் ஆபாச செயலியால் பாதிக்கப்பட்டவர்கள் அளித்த தகவலின் பேரில் மோசடி ஆசாமிகளை கைது செய்து சிறையில் அடைத்தனர். பல காலமாய் அன்பாக இருப்பது போல பழகி அரவணைப்பது போல நாடகமாடி நேரம் பார்த்து முதுகில் குத்துவோர் நம்மை சுற்றி இருக்கும் நிலையில் யாரென்றே தெரியாதவர்களை நம்பி நட்பாகவோ வேறு எந்த காரணத்திற்காகவோ நம்பி சென்றால் ஆபத்து உறுதி.